வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஊறுகாய் வந்து இனிப்பு மாங்காய் ஊறுகாய். இது என்னென்னலாம் போட்டு நான் செஞ்சுருக்கேன் அப்படின்னா, செய்யும்போது வீடியோ எடுக்க விட்டாச்சு, அப்புறம் என்ன வேண்டி கிடக்குன்னு கேட்குறீங்களா? இருந்தாலும் சொல்கிறேன். கடுகு வெந்தயத்தை வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் என்ன, வத்தலை நல்லா வறுத்து, வத்தல் பொடி போடக்கூடாதுங்க, வத்தலை வறுத்து மிக்சியில் போட்டு சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. என்ன, அடுத்து ஒரு புளி கொஞ்சம், அதே மாதிரி வெல்லம் கொஞ்சம் மிக்சியில் வச்சு நல்லெண்ணெயை ஊற்றியே தாங்க அடித்து அடைச்சி அரைச்சி எடுத்துக்கிறணும். இவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் இந்த மாங்காய் வந்து ஒன்று செய்யணும், ஒரு நாள் உப்பில் போட்டு ஊற வச்சு அந்த தண்ணி விட்டுருக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்ணி தான் இந்த மசாலா எல்லாமே. என்ன, அதை வந்து வச்சுக்கிறணும், அவ்வளோதான். இது கடுகு உளுந்தம் பருப்பை போட்டு தாளிச்சிட்டு வே இது புளியும் வெல்லமும் சொல்லும்போதே நாக்கு ஊறுது ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான். ஏன்னா புளியும் வெல்லமும் போட்டு நல்லா வதக்கி அந்த பச்சை வாடையெல்லாம் போகிற மாதிரி வதக்கி எடுத்துக்கிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு பொடியை போட்டு வத்தல் பொடியை போட்டு அந்த ஊற வச்ச மாங்காயையும் போட்டு இப்போ என்ன செஞ்சுருக்கேன்னா ரெண்டு நாள் வெயிலில் வச்சு நான் எடுத்திருக்கேன். டேஸ்ட்டு சும்மா வீடே மணக்குது. ஏன்னா எடுத்து பாக்ஸில் வச்சுக்கோங்க, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. உப்பு கம்மியாக போட்டிருந்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் இனிப்பு மாங்காய் ஊறுகாய் செய்முறை. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.